இந்தியாவின் தேசிய மரம்? ஆப்ஷன் பி ஆலமரம். இந்தியாவின் தேசிய பறவை? ஆப்ஷன் பி ஆண்மயில். இந்தியாவின் தேசிய விலங்கு? ஆப்ஷன் சி வங்கப்புலி. இந்தியாவின் தேசிய மலர்? ஆப்ஷன் ஏ தாமரை. இந்தியாவின் தேசிய நதி? Option D Ganga. இந்தியாவின் தேசிய பழம்? ஆப்ஷன் பி மாம்பழம். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்கு? ஆப்ஷன் சி ஓங்கில். இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு? ஆப்ஷன் ஏ யானை. இந்தியாவின் தேசிய பானம்? ஆப்ஷன் பி தேநீர். இந்தியாவின் தேசிய சின்னம்? ஆப்ஷன் ஏ அசோகரின் சிங்கத்தலை. இந்தியாவின் தேசிய தானியம்? ஆப்ஷன் பி அரிசி. இந்தியாவின் தேசிய இசைக்கருவி? ஆப்ஷன் டி வீணை. இந்தியாவின் தேசிய விளையாட்டு? Option C hockey. இந்தியாவின் தேசிய கீதம்? ஆப்ஷன் பி ஜனகணமன. இந்தியாவின் தேசிய பாடல்? ஆப்ஷன் சி வந்தே மாதரம். இந்தியாவின் தேசிய ஆடை? ஆப்ஷன் ஏ கதர். இந்தியாவின் தேசிய அலுவல் மொழி? ஆப்ஷன் பி ஹிந்தி மற்றும் ஆங்கிலம். இந்தியாவின் தேசிய மொழி? ஆப்ஷன் பி இல்லை. இந்தியாவின் தேசிய ஊர்வன? ஆப்ஷன் ஏ ராஜநாகம். இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரி? இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.